அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமன தேர்வு அலகு அஞ்சுல பன்னிரு திருமுறைகளுள் திருஞான சம்பந்தர் பதிகங்கள் குறித்த செய்தியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் முதல் பகுதியாக பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் ஒன்று, இரண்டு, மூன்று திருமுறைகள். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தருடையது. இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. மூன்று வயதில் குளக்கரையில் இவரை அமரச் செய்துவிட்டு இவர் தந்தை சிவபாத இருதயர் நீராடச் சென்றார். பசியால் அழுத ஆளுடைய பிள்ளை அம்மையே நேரில் வந்து பொற்கிண்ணத்தில் ஞானப்பால் ஊட்டினார். அன்று தொட்டு ஆளுடைய பிள்ளை ஞானசம்பந்தர் என்று அழைக்கப்பட்டு வருகின்றார். ஞானப்பால் உண்ட தனது மூன்றாம் வயதிலேயே தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே என்னும் பாடலை பாடினார். அது முதல் தனது தந்தையாரின் தோளில் அமர்ந்தவாறே சிவத்தலங்கள் பலவற்றிற்கும் பயணமாகி நேரில் சென்றார். சென்ற இடங்களில் எல்லாம் அற்புதங்கள் நிகழ்த்தினார். பன்னிரு திருமுறைகள் முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தருக்குரியது. ஆளுடைய பிள்ளை என்ற பெயருடன் சீர்காழியில் வளர்க்கப்படுகின்றார். தந்தை சிவபாத இருதயர். சீர்காழி குளக்கரையில் உமையம்மையிடம் ஞானப்பால் உண்ட பெருமை திருஞான சம்பந்தருக்கு உண்டு. ஞானப்பால் உண்ட அந்த குழந்தை பாடிய முதல் பாடலே தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூவென் மணி மதிசூடி என்ற பாடல். அன்றிலிருந்து தன் தந்தையின் தோளில் அமர்ந்து கொண்டு சிவாலயங்கள் தோன்றும் சென்று பதிகங்களை பாடுவதை, அந்த சிவத்தலங்களில் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்துவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார் திருஞான சம்பந்தர். அவர் செய்த அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னு பாக்குறப்ப, திருஞான சம்பந்தர் பிறருக்கு செய்த அற்புதங்கள். திருமறைக்காடு வேதாரண்யம், அதுதான் திருமறைக்காடுங்க. இன்னைக்கு வேதாரண்யம்ன்றதான் தெரியும். மூடிய கோயில் கதவங்களை பாடி திறக்க செய்தார். திருப்பாச்சிலாசிராமம் மழவன் மகளின் முயலகன் நோய் நீக்கினார். முயலகன் அப்படிங்கிறது போலியோ மாதிரியான ஒரு முடக்குவாத நோய், அதை நீக்கிறார். திருமருகல்ல பாம்பு தீண்டிய வணிகனின் விடத்தை நீக்கினார். திருவோத்தூர்ல ஆண் பனையை பெண் பனை ஆக்கினார். காய்க்காத பனைமரத்தை காய்க்கக்கூடிய பெண் பனையாக மாத்துறாரு. மதுரை தான் தங்கியிருந்த மடத்திற்கு கூன்பாண்டியன் வைத்த நெருப்பை அவனுக்கே வெப்பு நோயாக பற்ற செய்தார். மதுரையில் நடந்த நிக அதிசயங்களை வந்து நான்கா சொல்றாங்க. முதல்ல வந்து கூன்பாண்டியன் வந்து அஹ் நின்ற சீர் நெடுமாறன் ஆனான் இந்த சம்பவத்துக்கு அப்புறம். அவன் மனைவி மங்கையர்க்கரசியாருக்கும் அமைச்சர் குலச்சிறையாரும் வேண்ட நீரு பூசி வெப்பு நோய் நீக்கி கூன் நீங்க செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினார். வாதுக்கு அழைத்த புத்த நந்தியின் தலையை துண்டாகுமாறு செய்தார். தனது பூணூல் விழாவின் பொழுது காயத்ரி மந்திரம் ஓத வந்த அந்தணர்களுக்கு திருவைந்தெழுத்து உபதேசித்தார். மயிலாப்பூர்ல சிறு வயதில் இறந்து போய் குடத்திற்குள் சாம்பலாக இருந்த பூம்பாவை என்னும் பெண்ணை அப்பொழுதிற்கு உரிய வயது இளமை அழகோடு உயிர் பெற்றெழச் செய்தார். அப்போது சம்பந்தர் பாடிய பாடல்கள் பூம்பாவை திருப்பதிகம் எனப்படுகிறது. பாடல் பாருங்களேன். மட்டிட்ட புன்னையும் காணல் மடமயிலை கட்டிடம் கொண்டான் கபாலீச்சுரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல் கணத்தார் கட்டி கட்டிடல் காணாதே போதியோ பூம்பாவாய் என்பது அப்பகுதி பதிகத்தின் முதல் பாடல். இப்பதிகம் முழுவதும் காணாதே போதியோ பூம்பாவாய் என்றே முடிகிறது. திருஞான சம்பந்தரின் அனைத்து பதிகங்களிலும் எட்டாவது பாடல் ராவணன் கைலை மலையை எடுத்து துன்புற்றதையும், ஒன்பதாவது பாடல் மாலும் அயனும் காண இயலாத சிவபெருமானின் பெருமையையும், பத்தாவது பாடல் சமண பௌத்த சமயங்கள் துன்பம் தரும் தீங்கினை உடையன என பாடும் பாங்கினையும் கொண்டுள்ளன. பதிகம் என்பது பத்து பாடல்களின் தொகுப்பு. திருஞான சம்பந்தர் பாடல்கள் எல்லாமே பத்து பத்து பாடல்களாக பதிகங்களாக தொகுக்கப்பட்டிருக்கு. அந்த பதிகத்துல கடைசி மூன்று பாடல்கள் எப்படி இருக்குன்னா, எட்டாவது பாடல் எல்லா பதிகத்தோட எட்டாவது பாடலும் ராவணன் கைலை மலை மயில மலையை எடுத்து துன்புற்ற செய்தியை சொல்லுது. ஒன்பதாவது பாடல் வந்து மாலும் அயன், மால் என்பது திருமால், அயன் என்பது பிரம்மன், இருவரும் வந்து சிவபெருமானோட அடிமுடி காண முடியாத அந்த பெருமையை பற்றி பேசுது. பத்தாவது பாடல் பிற சமய எதிர்ப்பாக, அதிலும் குறிப்பாக சமண பௌத்த சமயங்கள் துன்பம் தரும் தீங்கினை உடையன என்று அந்த சமயத்திற்கு எதிரான பாடல்களாக அமைத்து பாடப்பட்டுள்ளன. பதினோராவது பாடலில் தனது பெயரையும் ஊரையும் குறிப்பிட்ட பின் பதிகத்தை பாடுவார். பதிகத்தை பாடுவார் அடையும் பயன்களை கூறும் முறையில் அமைத்துள்ளார். பத்து பாடி முடிச்சோன்னா கடைசியா பதினோராவது பாடல் கூடுதலாக ஒரு பாடல் இருக்கு. அதுல வந்து தனது பெயரையும் ஊரையும் குறிப்பிட்டு இந்த பத்து பாடல்களை பாடுபவர்களுக்கு என்னென்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. இப்பாடல்கள் பதிகங்களின் காப்பாக கடைசியில் அமைக்கப்பட்டுள்ளதால் சம்பந்தர் தேவாரமே திருக்கடை காப்பு என சிறப்பிக்கப்படுகின்றது. இந்த பாடல், இந்த பதினோராவது பாடல் வந்து பதிகத்தோட இறுதியில இருக்கு, ஒரு காப்பு செயல் மாதிரி. அதனால திருஞான சம்பந்தர் தேவாரத்துக்கு திருக்கடை காப்பு அப்படின்ற பெயர் உண்டு. ரொம்ப முக்கியமான தகவல் இது. திருஞான சம்பந்தர் தேவாரம் திருக்கடை காப்பு என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தவரோடு வாழ்வாரே என்ற பாடலை கூறுகிறார் கூறலாம். இதுதான் வந்து அந்த பதினோராவது பாடல் இப்படிதான் முடியுது. ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார், பத்தும் என்பது இந்த பதிகத்தை பாடியவர்கள், வான சம்பந்தத்தவரோடு வாழ்வாரே, வான சம்பந்தம்னா சிவபெருமானோடு ஒன்றி வாழக்கூடிய பெரும் பேர் பெற்றவர்கள் அப்படிங்கிறதான் இந்த காப்பு செயலாக எழுதப்பட்ட பாடல்களாக இருக்கு. திருஞான சம்பந்தருக்கு இறைவன் செய்த அற்புதங்கள். திருஞான சம்பந்தர் பிறருக்கு செய்த அற்புதங்கள் பார்த்தோம். திருஞான சம்பந்தருக்கு இறைவன் என்னெல்லாம் செஞ்சார்? திருஞான சம்பந்தர் போகும் இடங்களில் ஆங்காங்கு பல பயனர் நலன்களை இறையருளால் பெற்றார். திருக்கோலக்காவில் பொற்றாளத்தை பெறுகிறார். பொற்தாளம், சாளரா மாதிரியான தாளம் இல்லையா, அது பொற்றாளம், பொன்னாலான தாளம். திருவாவடுதுறையில் பொற்கிளி பெறுகிறார். திருவீழிமிழலையில் படிக்காசு பெறுகிறார். திருவாயில் அறத்துறையில் முத்துச்சிவிகை முத்துப்பல்லக்கை பெறுகிறார். பட்டீச்சுரத்தில் முத்துப்பந்தலை பெறுகிறார். பெருமநல்லூரில் பெருமணநல்லூர் திருஞான சம்பந்தருக்கு நடந்த திருமண வினையில் தீவலம் வரும்போ வருமாறு கூறினார். தீவலம் வரும்போது ஒளிரும் நெருப்பாக விளங்கும் ஒளியாம் இறைவனையே வலமேற வேண்டும் என்று விரும்பினார். அவ்வாறே ஒளிப்புலம்பாக நின்ற சோதியில் தன் மனைவியுடன் வைகாசி மூல நாளில் இரண்டர கலந்தார். இத்துடன் திருஞான சம்பந்தர் முக்தி பெறார் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஆறு அதிசயமும் ஆறு அற்புதங்களும் இறைவன் திருஞான சம்பந்தருக்காக நிகழ்த்தியவை.
பதினாறு ஆண்டுகள் மட்டுமே ஞானசம்பந்தர் வாழ்ந்தார். இவரோட வாழ்நாள் அப்படிங்கிறப்ப வெறும் பதினாறு ஆண்டுகள் தான். திருமண கோலத்திலேயே மனைவியோடு இறைவனடி சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒவ்வொரு தலமாக சென்று சென்ற இடங்களில் பதினாறாயிரம் பதிகங்கள் பாடப்பட்டன. இவர் வந்து தந்தையின் தோளில் அமர்ந்து கொண்டே சிவத்தலங்களுக்கு சென்றார்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி இவர் சென்ற திருத்தலங்கள் எல்லாத்துக்குமே பதிகம் பாடியிருக்கிறாரு. பதினாறாயிரம் பதிகங்கள் பாடியிருக்காங்கிறாங்க. சில பேர் வந்து இந்த பதினாறாயிரம் பாடல்கள்ங்கிறாங்க, சில பேர் பதினாறாயிரம் பதிகங்கள்ங்கிறாங்க. பதிகம் என்பது நம்ம ஏற்கனவே சொன்னோம் பத்து பத்து பாடல்களின் தொகுப்பு. அப்படி பாக்குறப்ப அது இன்னும் கூடுதல் எண்ணிக்கையில் ஆயிடும். பாடல்கள் அப்படிங்கிறதான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தற்போது கிடைப்பன நான்காயிரத்தி இருநூற்றி பதிமூன்று பாடல்கள் மட்டும்தான். இவை முதல் மூன்று திருமுறைகள் முறை தேவாரங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. திருஞான சம்பந்தரின் சமத்துவ பணி. காயத்ரி மோ மந்திரம் ஓத வந்த அந்தணருக்கு திரு ஐந்தெழுத்து ஓதியது போலவே சோதிட கட்டுக்களால் பின்னிக்கப்பட்டுள்ள மக்களை விடுவிக்க. அன்னைக்கு வந்து ரொம்ப அந்த மூட நம்பிக்கை இருந்துச்சு ஜோதிடத்தின் மீது. அது தவறு அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்றாரு. வேயூரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல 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 அவை நல்ல நல்ல அடியாருக்கு அவர்க்கு மிகவே என்னும் பாடலின் மூலம் வழிகாட்டிய எல்லா நாளும் நல்லதுதான். நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை அப்படிங்கிறதும் திருஞான சம்பந்தர் கூற்றுதான். அப்போ இந்த ஜோதிட பிரிவிலிருந்து மக்கள் வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். இறைவனை மனதில் வைத்துக் கொண்டு நல்ல செயல்களை செய்யும் செய்யும் நல்லோருக்கு எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான் அப்படிங்கிறது திருஞான சம்பந்தரின் சமத்துவ பார்வை. மூடக்கட்டுக்களை தகர்த்தெறிய பாடுபட்டவர் திருஞான சம்பந்தர். அவரது சிந்தனை, செயல், சொல் அனைத்திலும் நேர்மை இருந்தது. அந்தணனான சம்பந்தர் தன்னுடனே தான் செல்லும் இடங்களிலெல்லாம் பாணர் குலத்தை சேர்ந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரை உடனிறுத்திக் கொண்டார். ரொம்ப முக்கியமானது. அந்தணர் குலத்தை சேர்ந்தவர் இவர். ஆனா இவரது நண்பராக இருந்தவர், இவருக்கு தொண்டராக இருந்தவர் பாணர் குலத்தை சேர்ந்தவர். பாணர் குலம் தான் அன்றைக்கு கீழ்நிலையில் இருந்த குலம். திருநீலகண்ட யாழ்ப்பாணரை உடனே அழைத்துச் செல்கிறார். தான் பாடும் பாடலின் வேகத்திற்கு ஏற்ற வேகத்தில் தனது யாழிசை இசைக்க இயலாத நிலை வந்தபோது யாழினையே முறித்தெறிய திருநீலகண்டர் முற்பட்டார். அப்போது தன் அன்பால் அவரை திருஞான சம்பந்தர் தடுத்தாட்கொண்டார். இதன் மூலம் திருஞான சம்பந்தரின் மனிதநேய ஒருமைப்பாடு வெளிப்படுகிறது. யாழ்முறை பதிகமே பாடியிருக்கார். இந்த பாணர் வந்து பாணர்கள் என்பவர்கள் இசைக்கருவிகளை இசைத்துக் கொண்டு பாடல்கள் பாடக்கூடியவர்கள். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் வந்து திருஞான சம்பந்தரோட போய் அவர் பதிகங்களுக்கெல்லாம் இசையை சேர்த்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யறார். ஒரு முறை இப்படி பாடுறப்போ அவரோட பாடலுக்கு பாடலின் வேகத்திற்கு ஏற்ப திருநீலகண்ட யாழ்ப்பாணரால யாழ் வாசிக்க முடியலைங்கிறப்போ கோவத்துல வந்து யாழையே அவர் முறித்தெறியறதுக்கு முற்படுறார். அப்போ வந்து யாழ்முறி பதிகம் பாடி அந்த செயலை அவர் தடுத்து நிறுத்தினார். அந்த அளவுக்கு சாதி பாகுபாடு இல்லாதவராக, புதுமை எண்ணம் கொண்டவராக, மனிதநேய ஒருமைப்பாடு கொண்டவராக திருஞான சம்பந்தர் திகழ்கின்றார்.
திருஞான சம்பந்தருக்கு வழங்கப்படும் பெயர்கள்: திருஞானம் பெற்ற பிள்ளை, திருஞானம் பெற்ற ஆளுடைய பிள்ளை, காளி நாடுடைய வள்ளல். காளி நாடுங்கிறது சீர்காழியை தான் காளிங்கிறாங்க. ஆணை நமதென்ற பெருமான், பரசமய கோளரி. பரம் என்றால் பிறம், கோளரினா சிங்கம். பிற சமயத்தவருக்கு சிங்கம் போன்றவர். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பத்தாவது பதிகத்துல பத்தாவது பாடல் வந்து சமண பௌத்த சமயத்தை எதிர்ப்ப எதிர்க்கிறதா இருக்கு. அந்த சமண பௌத்த சமயத்தை சார்ந்தவர்களுக்கு இவர் சிங்கம் மாதிரி காட்சி அளிக்கிறாங்க என்னும் பெயர்களை கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இந்த பெயர்கள்லாம் எங்கிருந்து நமக்கு கிடைக்குதுன்னா கல்வெட்டுகள் மூலமாக கிடைக்கப்படுது. திருத்தொண்டர் தொகை பாடிய நம்பியாண்டார் நம்பிகள் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் என பாராட்டுகின்றார். இந்த தேவாரம் எல்லாத்தையும் தொகுக்கிறார் இல்லையா, திருமுறைகள் எல்லாத்தையும் திருமுறை ஆஹ் அனைத்தையும் தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பிகள். அவர் திருஞான சம்பந்தரை பத்தி பார்ப்போம். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன். ஆதிசங்கரர் தமது சௌந்தரிய லகரில் திராவிட சிசு என்று அழைக்கின்றார். திருஞான சம்பந்தர் குழந்தையாவே இருந்து பதினாறு வயதிலே இறந்து போயிட்டார். அப்போ பதினாறு வயதுங்கிறப்ப இன்னைக்கும் நம்ம குழந்தையாதான் சொல்றோம். திராவிட சிசு என்று ஆஹ் திருஞான சம்பந்தரை ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லகரியில் குறிப்பிடுகின்றார். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் புராணம் மிகுதியான பாடல்களை பெற்றிருப்பதால் இவரை குறித்து பெரிய புராணத்தை சொல்றப்போ அது பிள்ளை பாதி புராணம் பாதி. மத்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை மீதம் இருக்கக்கூடிய நாயன்மார்கள் கதையெல்லாம் பாதிதான் இருக்கு. நூலின் பெரும்பாதி செம்பாதி திருஞான சம்பந்தருக்கே ஒதுக்கி இருக்கிறார். அதனாலதான் அந்த நூலுக்கு பிள்ளை பாதி புராணம் பாதின்னு பேராம். பிள்ளைங்கிறது இங்க திருஞான சம்பந்தர் சொல்றாங்க, ஆளுடைய பிள்ளையை சொல்றாங்க. சம்பந்தர் திருநாவுக்கரசரோடு பல தலங்களுக்கும் ஒன்றாக சென்றார். அவ்வேளைகளில் சம்பந்தரது தந்தைக்கு பதிலாக சம்பந்தரை திருநாவுக்கரசர் தனது தோளில் சுமந்து சென்றார். ஏன்னா திருநாவுக்கரசர் எண்பத்தி ஒரு வயது வரைக்கும் உயிரோட இருந்தார். பழுத்த பழம். திருஞான சம்பந்தர் வந்து பதினாறு வயசுல இறந்து போறாருன்னு பார்த்தோம். குழந்தையா இருக்கப்ப தந்தை சிவபாத இருதயரின் தோளில் அமர்ந்து சிவத்தலங்களுக்கு சென்றவர். அப்படி தந்தை தூக்க முடியாத இடத்துல எல்லாத்தையும் இவரை சுமந்து சென்றவர் திருநாவுக்கரசர். அதனால திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் அப்பரே அப்படின்னு தான் அழைப்பார். வேளாண் குலத்தவரான நாவுக்கரசர் தோளில் பார்ப்பன குழந்தையான சம்பந்தர் அமர்ந்து சென்றதும் நாவுக்கரசரை அப்பர், அப்பா அப்படின்னு கூப்பிடதான் மரியாதை விகுதி கொடுத்து அப்பர் அப்படின்னு அழைச்சிருக்கிறார். அப்பர் என்றால் தந்தைன்னு அர்த்தம். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என மதிப்புற விழித்தும் அக்காலத்தில் சம்பந்தர் செய்த பெரும் புரட்சி எனலாம். இவர் வந்து திருநாவுக்கரசர் ஒரு சாதாரண வேளாண் குலத்தை சேர்ந்தவர், இவர் அந்தணர் குலத்தை சார்ந்தவர். ஒரு பார்ப்பன குழந்தை வேளாண் குலத்தவரான நாவுக்கரசர் தோளில் அமர்ந்து பயணம் பண்ணுது. இந்த நாவுக்கரசரை அப்பர் என்று அந்த குழந்தை விழிக்கிறது. இது எல்லாமே வந்து அன்றைக்கு நிகழ்ந்த பெரிய பெரிய புரட்சி அப்படிங்கிறாங்க. ஏனெனில் அன்றைய சூழலில் சோழர்கால சமுதாயத்தில் அந்தணர்கள் ஏற்றம் பெற்று இருந்ததும் மண்ணின் மைந்தர்கள் சாதி பிரிவினால் பிளவுபடுத்தப்பட்டு இருந்ததையும் டாக்டர் கே கே பிள்ளை தெளிவாக குறிப்பிடுகின்றார் தமிழக வரலாறு மக்கள் பண்பாடுங்கிற நூல்ல. பார்ப்பன குலத்து சம்பந்தர் சாதியால் துண்டாடப்பட்டுள்ள சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்த வெறும் சொல்லால் மட்டுமன்று செயலாலும் இலக்கணமாக இலங்கி நின்றார்.
நம்ம இன்னைக்கு இருக்க கண்ணோட்டத்துல நம்ம இலக்கியங்களை பேச முடியாது இல்லையா? இது எழுதப்பட்ட காலத்துல அது சோழர் காலம். அன்றைய சமுதாயத்துல அந்தணர்கள் ஏற்றம் பெற்றிருக்காங்க. மண்ணின் மைந்தர்களான விளை உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள், இந்த மண்ணுக்கே உரிமையானவர்கள். சாதி பிரிவினால் பிளவு பிளவுபட்டு கீழ்நிலையில இருந்ததே நமக்கு தெரியும். பார்ப்பன குலத்து சம்பந்தர் சாதியால் துண்டாடப்பட்டுள்ள சமுதாயத்தை ஒன்றுபடுத்த பெரும் முயற்சி எடுத்திருக்கிறாரு. அவர் சொல்லுலையும் செயலையும் அந்த பல இடத்துல காட்டுறாரு. திருநீலகண்ட யாழ்ப்பாணரை உடனழைத்து செல்றதா இருக்கட்டும், திருநாவுக்கரசர் தோளில் அமர்ந்து கொண்டு பயணித்ததா இருக்கட்டும், அவர் அப்பரே என்று அழைத்ததா இருக்கட்டும், இது எல்லாமே அதற்கு சான்று. இன்றமிழ் மூலம் மக்களை ஒழுங்குபடுத்தினார். இவருக்கு முன் வாழ்வியல் நெறிகளை போதனையால் அன்றி சாதனையால் வென்று காட்டிய வேந்தராக திகழ்ந்தவர் இயேசுநாதர். திருஞான சம்பந்தருக்கு முன்பாக சமய பொறையுடன் திகழ்ந்தவர் இயேசுநாதர் தாங்கிறாங்க. இந்த ஒப்புமையின் அடிப்படையில் திருஞான சம்பந்தர் இன்றமிழ் இயேசுநாதர் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றார். இது சொன்னவர் மதுச விமலானந்தம் அவர்கள். திருஞான சம்பந்தரை இன்றமிழ் இயேசுநாதர், ஏன்னா இயேசுநாதர் மாதிரியே சமய பொறையுடையவராக இவர் இருந்திருக்கிறாரு. திருஞான சம்பந்தர் இறைவனோடு மகன்மை உறவு பூண்டவர். ஏன்னா உமையம்மையிடம் ஞானப்பால் உண்டவர். அப்ப உமையம்மை தாய்னா சிவபெருமான் தந்தை. இறைவனோடு மகன் உறவு பூண்டவர். இயேசுநாதர் பரம்பொருளின் மகனான கிறிஸ்துவ கிறிஸ்துவ உலகில் பிறந்து சமத்துவ சமுதாய பணிகளை மேற்கொண்டார். இறைவனுக்கு மகன் என்னும் உரிமையில் சுதன் என போற்றப்படுகிறார். இயேசு வந்து சுதன் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்க திருஞான சம்பந்தரும் அதே மாதிரிதான். இறைவனோடு மகன்மை உறவு பூண்ட சம்பந்தரும் சைவர் உலகில் பிறந்து சத்புத்திரன் என புகழப்படுகின்றார். சத்புத்திரன் என்றால் இறைவனின் மகன். சம்பந்தர் மேற்கொண்ட சமத்துவ சமுதாய பணிகள் சத்புத்திர மார்க்கம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. திருஞான சம்பந்தரோட நெறியை வந்து சத்புத்திர நெறி, சத்புத்திர மார்க்கம் அப்படிங்கிறாங்க. இவர் மேற்கொண்ட இத்தகைய செயலாக்க நெறியை கிரியை நெறி எனப்படுகிறது. இதை வந்து கிரியை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் மூன்று திருமுறைகள், இது மற்றும் ஒரு இலக்கிய வரலாறு இருக்கக்கூடிய செய்தி. அதனால இந்த செய்திகள் கொஞ்சம் மீண்டும் மீண்டும் கூறியது குரல் மாதிரி வரலாம். முக்கியமான தகவல்கள் மட்டும் இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். திருஞான சம்பந்தர் பாடிய தேவார திருப்பதிகங்கள் முதல் மூன்று திருமுறைகளாக அமைந்துள்ளன. ஆளுடைய பிள்ளை என்பது இவரது இயற்பெயர். சீர்காழியில அந்தணர் குலத்துல பிறக்கிறாரு. அப்பா சிவபாத இருதயர், தாயார் பகவதியார். தாயார் பேர் இங்க கொடுத்திருக்காங்க. இவருக்கு ஆளுடைய பிள்ளை, காளி வள்ளல், பரசமய கோளரி என்று சிறப்பு பெயர்களும் உண்டு. இவரை ஆதிசங்கரர் சௌந்தர்யலகரில திராவிட சிசுன்னு சொல்றாரு. மூன்று வயதில் உமாதேவியரிடம் ஞானப்பால் ஊட்டப்பெற்றதால் திருஞான சம்பந்தனார் இறைவன் உமாதேவியருடன் காட்சி தர காட்சியை கண்டு வியந்த சம்பந்தர் தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை பாடுகிறார். இதுதான் இவரது முதல் பதிகம். அன்றிலிருந்து தந்தையின் தோளில் அமர்ந்து கொண்டு சிவத்தலங்கள் பலவற்றிற்கு பயணமாகி பாடல்கள் பாடுறதுதான் அது வாழ்நாள் முழுக்க நடந்த சம்பவமாக இருக்கு. சென்ற இடங்களெல்லாம் பல அற்புதங்களை நிகழ்த்துறாரு. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் என்று திருத்தொண்டர் தொகையில் அஹ் சுந்தரர் பாராட்டுகின்றார். நம்ம அங்க நம்பியாண்டார் நம்பி பாராட்டுகிறார்னு அந்த இலக்கிய வரலாறுல பார்த்தோம். இங்க சுந்தரர் பாராட்டுறாரு அப்படிங்கிறாங்க. இவரது திருமுறைகள் தேவாரம் என்ற திருப்பெயரோடு திருக்கடை காப்பு சிறப்பு பெயர்னு வழங்கப்படுகிறது. அதுக்கு காரணம் நம்ம பார்த்தோம். சம்பந்தர் பாடியது பதினாறாயிரம் பாடல்கள். அங்க பதிகம்னாங்க, இங்க பாடல்கள்ங்கிறாங்க பாருங்க.
ஆனால் இன்று முன்னூற்றி எண்பத்தி மூன்று பதிகங்களே கிடைத்துள்ளன. பதிகம்ங்கிறது ஒரு பதிகத்துல பத்து பாட்டு அப்படிங்கிறப்போ மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பது பாடல்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பதிகம் பத்து அல்லது பதினோரு பாடல்களை கொண்டு அமைகின்றது. மொத்தமாக நான்காயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு பாடல்களை பாடியுள்ளார் இவர். கிடைச்சிருக்கிறது. பெரிய புராணத்தை பிள்ளை பாதி புராணம் பாதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திருஞான சம்பந்தரின் வரலாறு பெரிய புராணத்தை பெரும் பகுதி ஆக்கிரமிச்சிருக்கு. சைவத்தோடு தமிழின் பெருமையை பேசியவர் இவரே ஆவார். மேலும் யாழ்முறி யாழ்முறி பண் பாடிய பெருமை இவருக்கே ஒரு திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்காக யாழ்முறி பதிகம் பாடுறார். இவரது காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு ஆகும். இவர் இருபத்தி ரெண்டு திர சிவத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டார். இறைவன் இவருக்கு முத்துச்சிவிகை வழங்கினார். இவருடன் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் உடன் சென்றார். இருபத்தி மூன்று வகையான பண்களில் பாடல்களை பாடியுள்ளார். ரொம்ப முக்கியமான தகவல். பதினாறு ஆண்டுகள் உயிர் வாழ்றாரு. இருபத்தி ரெண்டு தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுறாரு. இருபத்தி மூணு வகையான பண்களில் பாடல்களை பாடியுள்ளார். சிவபெருமான் திருவள்ளுவர் திருக்கோலக்காவில் பொற்றாளமும், பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தலம், திருவாயில் வாயில் அறத்துறையில் முத்துச்சிவிகையும், திருவாவடுதுறையில் பொற்கிளியும், திருவீழிமுனையில் படி படிக்காசும் பெற்றார். இவர் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். திருமறைக்காட்டில் மூடிய கோவில் கதவை திறக்க பாடி செய்தார். திருப்பாச்சிலாசிராமம் ஊரில் மலவன் என்பவர் மகள் பெற்றிருந்த முயலகன் இளம்பிள்ளை வாத நோயை நீக்கினார். திருமருகல் தலத்தில் பாம்பு தீண்டிய வணிகனின் விடத்தை நீக்கினார். திருவோத்தூரில் ஆண் பனையை பெண் பனை ஆக்கினார். மதுரை சென்று சமணரை அனல்வாதம் புனல்வாதம் போன்றவற்றில் வென்று அவர்களை கழுவேற்றி கூன்பாண்டியனின் கூன் நீங்க செய்து அவனது வெப்பு நோயை நீக்கி அவனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றி நின்றசீர் நெடுமாறன் ஆக்கினார். இவரை வாதத்திற்கு அழைத்த புத்தநந்தியின் தலை துண்டாகுமாறு செய்தார். மயிலாப்பூரில் சிறு வயதில் இறந்து போய் குடத்திற்குள் சாம்பலாக இருந்த பூம்பாவை என்ற பெண்ணை அப்பொழுது கூறிய வயது இளமையுடன் உயிர் பெற்றெழச் செய்தார். அந்த பெண்ணுக்காக பூம்பாவை திருப்பதிகம் பாடினார். அந்த பாடலையும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுனால அடுத்த பகுதிக்கு போகலாம். இவரது பதிகங்களில் ஒரு ஒழுங்கு முறையானது காணப்படுகின்றது. அனைத்து பதிகங்களையும் எட்டாவது பாடல் இந்த செய்தியை நம்ம பார்த்திருக்கோம். ராவணன் கைலை மலையை பெயர்த்து அவதிப்பட்ட செய்தியை சொல்லுது. ஒன்பதாவது பாடல் பிரம்மாவும் திருமாலும் இறைவனோட அடிமுடியை காண முடியாத அந்த பெருமையை பேசுது. பத்தாவது பாடல் சவுன சமண பௌத்த சமயங்களில் துன்பம் தருவன என்ற அந்த சமய எதிர்ப்பாக அஹ் அமைஞ்சிருக்கு. இந்த ஒழுங்கு வந்து திருஞான சம்பந்தர் பதிகங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. பதினோராவது பாடல்ல வந்து தாம் பேரையும் தனது ஊரையும் இந்த பதிகங்களை பாடுபவர்கள் அடையக்கூடிய பயன்களையும் சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பாடலுக்கு திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இவர் வந்து சத்புத்திரன் மார்க்கத்தை கொண்டவர். சத்புத்திரன் என்பது இறைவனின் மகன், மகைமை உறைவு கொண்டவர் இறைவன். இவரது கிரியை நெறி, இவரது நெறியை வந்து கிரியை நெறி அப்படிங்கிறாங்க. இவர் வந்து பதினாறாவது வயதில் பெருமாநல்லூரில் திருமண வினை தீவலம் வரும்போது இறைவனோடு ஒன்றாக கலந்தவர் அப்படிங்கிறாங்க. வைகாசி மூல நாளில் இறைவனுடன் கலந்தவர் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர், சிறுதொண்டர், திருநீலகண்டர் ஆகிய நாயன்மார்களை இவர் சந்திச்சிருக்கிறார். இவர் வாழ்நாள்ல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல இவர் வந்து திருநாவுக்கரசர், திரு திரு சிறுதொண்டர், திருநீலகண்டர் இவங்களையும் சந்திச்சிருக்கிறாரு.
ஞானசம்பந்தரின் பாடல்கள் நம்பிக்கை ஊட்டவல்லன, மூடக்கருத்துக்களை எதிர்ப்பவை இவரது பாடல்கள். உள்ளத்தில் சிவன் இருப்பின் நாளும் கோளும் என்ன செய்ய முடியும் என வினவி கோளறு பதிகம் பாடினார். கோள் அரு பதிகம், கோள்கள் வந்து ஒண்ணுமே செய்யாது சிவனோட அருள் இருந்தா அப்படின்றதான் கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகம் பாடின் தீமைகள் விலகி ஓடும் என்பது சைவர்களின் இன்றைய அளவுக்குமான நம்பிக்கையா இருக்கு. அது வந்து ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த பாடல் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? சம்பந்தர் பாடல்களில் யாப்பும் சந்தமும் இணைந்து அழகு செய்கின்றன. பண்ணுக்கு ஏற்பவே இவருடைய பாடல்கள் அமைந்துள்ளன. யமகம், திரிபு, ஏகபாதம் போன்ற சொல் அணிகளை கொண்டு, யமகம் இந்த உதடு ஒட்டாம பாடக்கூடியது, அஹ் மடக்கி மடக்கி பாடக்கூடிய அணி, இந்த மாதிரியான அணிகளை, சொல் அணிகளை இவரது பாடல்கள்ல பார்க்கலாம். இவரது பாடல்களை மந்திரங்களுக்கு உரிய வலிமை உண்டு அப்படிங்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பாடியது வெறும் பாடல்கள் தான், மந்திரம் இல்லை. ஆனா மந்திரங்களுக்கு உரிய வலிமை கொண்டது திருஞான சம்பந்தரின் பதிகங்கள். அடுத்த இலக்கிய வரலாறுல திருஞான சம்பந்தர் குறித்த செய்திகள் நம்ம பாக்குறப்போ கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே செய்தியா இருக்கு. ஆளுடைய பிள்ளை, காழி வள்ளல் அப்படிங்கிறது அவர் சிறப்பு பெயர். பதினாறாயிரம் பதிகங்கள் பாடியிருக்கிறாரு. முன்னூற்றி எண்பத்தி நான்கு பதிகங்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. பிள்ளை பாதி புராணம் பாதின்னு பெரிய புராணத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் வந்து இவரது கதையை வந்து சேக்கிழார் வந்து பெரிய புராணத்துல செம்பகுதி பாடியிருக்காரு. மதுரையில் செய்த நிகழ்த்திய அற்புதங்கள்லாம் இங்க கொடுத்திருக்காங்க. சிறுதொண்டரை பத்தி சொல்றாரு. செங்காட்டம் குடிமேய சிறுதொண்டன் பணி செய்ய என்று சிறுதொண்டரை பத்தி புகழ்கிறாரு. சிறுதொண்டரை வந்து இவர் வந்து சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து முதலாம் நரசிம்மனுடன் சேனை தலைவராய் சென்று சிறுதொண்டர் வாதாபியை முற்றுகையிட்டு வெற்றி கொண்டவர். அங்ஙனம் வெல்லப்பட்டவன் இரண்டாம் புலிகேசி. அவன் காலம் கிபி அறுநூற்று ஒன்பது முதல் அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு வகையாக ரெண்டு வரையாகும். அதனால் கிபி ஐநூற்று எழுபது முதல் அறுநூற்றி ஐம்பது காலமே தேவார முதல்வராகிய அப்பர் சம்பந்தர் காலம் என்று எளிதில் ஊகிக்கலாம் என்பது பேராசிரியர் கா சுப்பிரமணியம் பிள்ளையின் கருத்து. காலம் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டு, ஆறாம் நூற்றாண்டு இறுதி பகுதி ஏழாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த வரலாற்று சான்றுகள்லாம் சொல்றாங்க. இரண்டாம் புலிகேசியோட காலம்லாம் தமிழில் தெளிவாக கால அறுதி செய்யப்பட்டவற்றுள் இஃதும் ஒன்று எனலாம். திருஞான சம்பந்தர் இயற்கை வர்ணனையில் அதிக ஈடுபாடு காட்டுவதாக திறனாய்வாளர்கள் கூறுவார்கள். நிறைய வர்ணனை பாடல்கள் பாடுவதில் அதனை திருவீழிமிழலை பதிகத் தொடர்கள் சிலவற்றால் அறியலாம். தேங்கொள் பூங்கமுகு தெங் தெங்கிளங்கொடிமா செண்பகம் வன்பலா இலுப்பை வேங்கை பூ மகிழால் வெயிற்புகா வீழி மலையான் எனவினை கெடுமே. திருவாலவாய் பதிகத்தில் சம்பந்தர் திருநீற்றின் பெருமையை எடுத்துரைக்கின்றார். பாண்டியனின் வெப்பு நோயை மட்டுமல்ல பிறவி நோயையும் ஒழிக்கும் ஆற்றல் உடையது திருநீர் என விளக்கப்படுகிறது. இத்துடன் ஒரு மூன்று இலக்கிய வரலாறுகளிலிருந்து திருஞான சம்பந்தர் குறித்து கொடுக்கப்பட்டுள்ள செய்திகளை நான் தொகுத்திருக்கேன். மீதமுள்ள பகுதிகளை அடுத்த காணொலியில நான் காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.